ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா 11வது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மூத்த சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த 11வது ராசின்னு சொல்லக்கூடிய கும்பராசி சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை வந்து இருந்துச்சு அப்படின்னா நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனிங்கிற ஒரு அமைப்பில் வந்து ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதிகள் வந்து 2 பேர் தான். ஒன்று சுக்கிரன் ஒன்று, புதன் ஒன்று. ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு முதன்மை நண்பர்கள் அவங்க. சரி, அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களா அது ஃபேவராக இருக்கிறாங்களா அப்படின்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வந்து புதன் போயிட்டார். ஜூலை 7ஆம் தேதி வந்து சுக்கிர பகவானும் வந்து கடகத்துக்கு வந்து வந்துடுவார். அதான் மிதுனத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் கடகத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அப்படிங்கும்போது 2 யோகாதிபதிகளும் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துல மறையிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். ஆல்ரெடி வேறு கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துட்டுருக்குது. அதில் வந்து யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் வந்து 6ல் மறையிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். எப்போவுமே கும்பராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் மனதைரியம் வந்து அதிகமாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா 3ஆம் இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக வந்து வர்றதுனால, செவ்வாய் தான் வந்து வீரத்துக்கு அதிபதி, அவர் வந்து 3ஆம் இடமாக வர்றதுனால கொஞ்சம் இவங்களுக்கு இயற்கையிலேயே வந்து கொஞ்சம் மனதைரியம் வந்து அதிகமாக வந்து இருக்கும். சரி, அந்த அதிபதி வந்து எப்படி இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து நல்லாவே இருக்கிறார். 3ஆம் அதிபதி வந்து நல்ல முறையில் இருக்கிறனால முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு. இப்போ ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். 3ஆம் அதிபதி வந்து பலம் பெற்றால் தான் ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஜூலை 13ஆம் தேதி வந்து மேசத்தில் இருக்கிற ஜூலை 13ஆம் தேதி வந்து மேசத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் ரிஷபத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ரிஷபத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய செவ்வாய் பகவான் குரு பகவான் கூட வந்து இணைவார். கும்பராசிக்கு வந்து குடும்பாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சிறப்பு தான். கேந்திரஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு வந்து குரு திசையோ இல்லை குரு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஏன்னா 4ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும். 4ஆம் இடம் தான் வந்து வீடு, வண்டி, வாகனம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடியது. அப்போது கும்பராசிக்காரங்க வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முறையில் வந்து படிப்பாங்க. ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போகும்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அது குடி போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. சுக மேன்மைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு சிலர் வந்து பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவோம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து வாங்குவாங்க. உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான்.
ஐந்தாம் அதிபதி யோகாதிபதி வந்து அவர் தான். அவர் போய் 6ல் மறையிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. மனசில் வந்து எதையோ வந்து ஒரு இழந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி தான் ஆள் மனசை வந்து குறிக்கிறவர். அவர் போய் 6ல் மறையிறதுனால ஆள் மனசில் வந்து ஏதாவது ஒரு குழப்பங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரக அமைப்பு வந்து சாதகமாக இல்லை. கும்பராசிக்காரங்க வந்து அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் அதிகமான ஒரு ஜென்மச்சனியுடைய தாக்குதல் வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா சனி வந்து இப்போ வந்து கோச்சாரத்தில் 25 டிகிரியில் போயிட்டுருக்கிறார். அப்படிங்கும்போது அந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து அதிகமான கஷ்டங்களை வந்து இப்போ அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதில் மெயினாக வந்து தசாபுத்தியும் வந்து சனி திசையோ சனி புத்தியோ இல்லை சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் பாதிப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு ஆல்ரெடி ஜென்மச்சனி நடந்து உங்கள் குடும்பஸ்தானத்துக்குள்ளே ராகு போய் அமர்ந்திருக்கிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 6ல் போய் மறையிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் வந்து நடக்கும். கும்பராசிக்காரங்க வந்து திருமண முயற்சி வந்து ஒரு டயத்துக்கு 2 டைம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா தான் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. சுக்கிரனும் வந்து 6ஆம் வீட்டுக்கு போய் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து சாதகமாக இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு குடும்பாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவரும் வந்து கேந்திர பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இவங்க 2 பேரும் தான் வந்து நல்ல முறையில் வந்து இருக்கிறாங்க. இவங்களுடைய தசாபுத்திகள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருந்தது, செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ இல்லை குரு திசையோ குரு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். கும்பராசிக்காரங்க வந்து திருநள்ளாறு போய் சனி பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வரணும். எப்போ போகணும் அப்படின்னா, அதாவது அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, சதய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. இந்த 3 நட்சத்திரம் வந்து நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து நீங்கள் 27 நாளைக்கு ஒரு டைம் வந்து அந்த நட்சத்திரம் வந்து வரும். அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் சனீஸ்வர பகவானை வந்து வழிபாடு செய்கிறது வந்து சிறப்பு. வியாபாரம் பண்ணுறவங்களாகட்டும், இல்லை வேலை பார்க்குறவங்களாகட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அதிகமாக முதலீடு போட்டு எதுவுமே வந்து செய்யாதீங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு அவசர முடிவுகளை வந்து எடுக்காதீங்க. அப்புறம் வந்து ஜாமீன் போடுறது, அடுத்தவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்குறது, நகையை வந்து கடனாக கொடுக்குறது, இந்த மாதிரி செயலெல்லாம் வந்து நீங்கள் கும்பராசிக்காரங்க இறங்கவே கூடாது. ஒருத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறது சுத்தமாக போடக்கூடாது. போட்டிங்கனாலே நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதுக்கப்புறம் வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள் எல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.